அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இஸ்லாத்தை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற செய்தியை முதல்ல நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக எல்லாரும் இஸ்லாத்தை எடுத்து ஒவ்வொரு முஸ்லீமும் யாராவது பஸ்ஸுலையோ ட்ரெயின்லையோ நடக்கும் போதோ ஒரு செய்தியாவது நீங்க சொல்லிருங்க. நீங்கள் மரணிப்பதற்கு முன்னால் உங்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு வாய்ப்பு உள்ளங்கனி நெல்லிக்காய் போல திருமறை குரான் எல்லாருடைய வீட்லையும் இருக்குது, செல்போன்ல இருக்குது. படிச்சு ஏதோ ஒரு உங்களுடைய நண்பர், உங்களுடைய இந்துக்களோடு பழகாத முஸ்லிம்களும் இல்லை, முஸ்லிம்களோடு பழகாத இந்துக்களும் இல்லை. நீங்க ஒரு செய்தியாவது ஏதோ ஒரு நேரத்துல கொண்டு போய் சேர்த்துருங்க. நாளைக்கு உங்களுடைய தவறான நடவடிக்கையின் மூலமாக இஸ்லாத்தை விட்டு வெளியே போகக்கூடிய, இஸ்லாத்தை வெறுக்கக்கூடிய ஒரு வேலைகளை நீங்க செஞ்சிடாதீங்க. அப்ப ஒரு விஷயம் ஒரு செய்தியாவது சேர்த்துருங்க, அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. இன்னொன்னு, ருப்பமும் பல்லகின் அவ்வாமின் சாமியின், வந்தவர்கள் வராதவர்களுக்கு சொல்லிவிடுங்கள். ஆனால் உங்கள்கிட்ட இருந்து கேட்கிறாங்கல்ல, அவர்கள் இதை விட நன்கு விளங்கி கொள்வார்கள். அப்ப நன்கு விளங்கி கொள்வார்கள்னா தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க சில பேர். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்த சத்திய சஹாபாக்கள் பாடம் பயின்றவர்கள் தவறாக புரிஞ்சுட்டாங்களா, நல்லா புரியலையா, தெளிவா புரியலையா அப்படின்னு கேட்கிறாங்கல்ல, அவர்களுக்கு இந்த பதில். முதல்ல இந்த வாசகத்தை நீங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள் ஒரு சஹாபிக்கு தெரிஞ்ச ஹதீஸ் இன்னொரு சஹாபிக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அது வந்து மார்க்கத்துல கேள்வி அல்லாஹ் கேட்கவும் மாட்டான். ஒரு ஒரு ஹாஃப் டே வந்து மார்க்கத்துக்காக ஒதுக்குறாங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் டே வந்து உலகத்துக்காக ஒதுக்குவாங்க, பொருளாதாரத்தை தேட போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது இருக்கக்கூடிய சஹாபாக்கள் கல்வி கற்றுக்குருவாங்க, வராதவர்களுக்கு எடுத்து சொல்லிடுவாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னாக்கா இவங்களுக்கு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு கடத்துவாங்க. அது எவ்வளவு காலம் எடுக்கும். இன்னும் சொல்ல போனா அப்ப குரான்லாம் கிடையாது. குரான் கிடையாதுன்னா தவறா விளங்கிடக்கூடாது. குரான் வந்து எழுத்து பிரதி வடிவில் வரப்படவில்லை. சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகுதான் அது எழுத்து வடிவில் தரப்பட்டது. அப்ப உயிரோடு இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து எழுத்து வடினா எப்படி சில சஹாபாக்கள் உக்தாபுல் வகி வகி எழுதக்கூடியவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருந்தாங்க. புக்கா இல்லை, எழுத்து வடி புக்காக முழு குரானையும் புக்காக இல்லை. ஆனா நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும்போது அதை சரி பார்த்துட்டாங்க. உயிரோடு இருக்கும்போது எல்லா சஹாபாக்களையும் வர சொல்லி என்ன செஞ்சாங்கன்னாக்கா ஓதி காட்ட சொல்லி எதெல்லாம் வந்து மிக்ஸ் ஆகாம இருக்குதோ, எதெல்லாம் வந்து விட்டு போச்சோ அந்த அந்த விஷயங்களை எல்லாமே வந்து தவிர்த்துட்டு இருக்கிறத மாத்திரம் இதுதான் இனிமே குரான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு, அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது சரி பார்த்து விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்ட்டையும் சரி பார்த்துட்டாங்க. ஆனா ஒரு பேஜை நம்ம தேடணும் அப்படின்னா இன்னைக்கு யூடியூப்ல போய் நீங்க ஒரு வரி அடிங்க, கூகுள்ல போய் ஒரு வரி அடிங்க, இந்த டெக்னாலஜி அன்றைய காலத்துல இல்லை.
விளங்கி கொள்வார்கள்னா அன்றைய காலகட்டத்துல விஞ்ஞானம்லாம் இல்ல, அறிவியல் கண்டுபிடிப்புகள்லாம் இல்ல. அப்ப வந்து குதித்து வெளிப்படும் விந்து துளியிலிருந்து உம்மை படைத்தோம், மண்ணிலிருந்து உம்மை படைத்தோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றானா இல்லையா? மினசமா இமான், வானத்திலிருந்து மலையை இறக்கினோம், இறக்கியது யார் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு மலையை பத்தி ஆய்வு செஞ்சு சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் அவங்களுக்கு தெரியாது. இப்ப நம்ம ரெண்டையும் சேர்த்து சொல்றோமா இல்லையா? மாற்று மத சகோதரர்கள்ட்ட இஸ்லாத்தை சொல்லும் போது நன்கு விளங்கிக் கொள்வார்கள் என்றால், ஆய்வு வந்த பிறகு, அந்த டெக்னாலஜி வந்த பிறகு, போன் வந்த பிறகு, குர்ஆன் ஒரு வாசகத்தை அடிச்சாலே போதும். ஒரு செய்தி கேள்விப்பட்டாலும் நடிச்சா எவ்வளவு வரதட்சணை நடிச்சா அப்படி கொண்டாந்து கொடுத்துரும், இணை வைப்பு நடிச்சா அப்படி கொண்டாந்து கொடுத்துரும். அப்ப அந்த அளவுக்குள்ள டெக்னாலஜி தான் அந்த காலகட்டத்துல இல்லையே தவிர நன்கு விளங்கி கொள்வாங்க, ஈஸியா விளங்கிட முடியுதுல. அந்த விஞ்ஞானிகள் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் அந்த காலகட்டத்துல இல்ல. அப்ப இப்படித்தான் நம்ம இதை விளங்கிக்கிறணுமே தவிர இந்த ஹதீஸை தவறாக விளங்கி கொண்டு சில பேர் வந்து என்ன செய்யறாங்கன்னா சண்டைக்கு வர்றாங்க சொல்லக்கூடிய சகோதரர்கள்ட்ட. அது எப்படி நீங்க உங்க நீங்க சஹாபாக்களோட தெளிவா வழங்கிடுவீங்களோ அப்படின்றாங்க. முடியாது. சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா கேள்வியை கேட்டு பதிலை பெற்று அவர்களிடம் எதிர்வாதத்தை வைத்து பதிலை பெற்றார்கள். இப்ப அந்த விஷயம் கிடையாது. ஆனா டெக்னிக்கல் அண்ட் டெக்னாலஜி அப்படின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்துல இப்ப உள்ள கருவிகளை வைத்து நம்ம ஈஸியா ஆய்வு பண்ணி ஈஸியா ஒரு கருத்தை மாற்று மத சகோதரர்களுக்கு சொல்ல முடியும். இந்த அடிப்படையில் தான் இந்த ஹதீஸை விளங்கி கொள்ள முடியுமே தவிர நீங்கள் விளங்குவது போல் தவறாக சஹாபாக்களை தவறாக சொல்லிவிட்டார்கள், அறிவு கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அப்படி சொல்லவில்லை. அவர்களை போன்று தியாகம் செய்தவர்கள் யாரும் இல்லை. அவருடைய கால் தூசிக்கு கூட நாமெல்லாம் பெற முடியாது. அவருடைய உழைப்பு, அவருடைய தியாகம் மாற்று கருத்தே கிடையாது. அதோட நீங்க கம்பேர் பண்ணக்கூடாது. டெக்னாலஜி இன்னைக்கு உள்ள டெக்னாலஜி அப்ப சஹாபாக்கள் காலத்துல இருந்துச்சுன்னா நம்மை விட சிறப்பா விளங்கியிருப்பாங்க. புரியுதா இல்லையா? அப்ப இதைத்தான் நம்ம சொல்கிறோமே தவிர இது போன்று நன்றாக விளங்கி கொள்ளக்கூடிய, விளங்காத மக்களாக இல்லாம விளங்கி கொள்ளக்கூடிய சகோதரர்களாக நாம் மாற வேண்டும். இதை தொடர்ச்சியாக பார்ப்போம். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.